நமக்கு தெரியும் பித்ருக்கள்னா முன்னோர்கள் பெற்றோர்கள் இந்த இடத்துல பித்ருக்கள் என்பதை நம்மை பெற்ற தாய் தந்தை பயாலஜிக்கல் அண்ட் மதர் என்று எடுத்துக்கொள்ளாமல் மகாத்மா காந்தி கூட நமக்கு பித்ருதான் விவேகானந்தர் கூட நமக்கு பித்ருதான் அந்த உலகத்திற்கு வழிகாட்டி சென்றவர்கள் எல்லோரும் நமக்கு பித்ருக்கள் தான் அந்த நமது முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை என்று ஒன்று இருக்கிறது பெற்றோரை பெரியோரை மதிப்பது என்று ஒன்று இருக்கிறது இது நாம் செய்ய வேண்டிய அடிப்படை கடமை என்று சொல்கிறார்கள் அம்மாவும் அப்பாவையும் தெய்வமாக கொண்டாடுகிற ஒரு நாடு அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று சொல்கிறோம் மாத்ரு தெய்வோபவ பவ என்றெல்லாம் நாம் சொல்றோம் இந்தியாவின் எல்லா மொழிகளிலும் இருக்குது மொழிதான் மாறுபடுக தவிர இந்தியாவில் வழிமுறைகள் மாறுபடாது நெறிமுறைகள் மாறுபடாது அம்மா அப்பா தெய்வம்னா தமிழ்லையும் தெய்வம் தான் தெலுங்குலையும் அம்மா அப்பா தெய்வம் தான் மராத்திலையும் அப்பா அம்மா தெய்வம் தான் ஹிந்திலையும் அப்பா அம்மா தெய்வம் தான் சமஸ்கிருதத்திலையும் அப்பா அம்மா தெய்வம் தான் அரபு மொழியில் அப்பா அம்மா தெய்வம் இல்லை இங்கிலீஷில் அப்பா அம்மா தெய்வம் இல்லை ஏனென்றால் அவையெல்லாம் வேற வகையான சிந்தனை தியாலஜி இந்தியாவில் தோன்றிய அத்துணை மொழிகளிலும் அம்மா அப்பா தெய்வம் தான் அப்போ இதெல்லாம் வேல்யூ சிஸ்டம் தே கேரி தி சேம் வேல்யூ சிஸ்டம் அதன்படியாக இங்கே பித்ருக்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு நம்ம எல்லாருடைய முன்னோர்களும் இந்த ரூம்ல இந்த ஹால்ல தான் இருக்காங்க அப்பா அம்மா அவங்க தாத்தா பாட்டி பூட்டேன் ஒரு பதினஞ்சு தலைமுறை இருந்தா கூட இந்த தான் இருக்காங்க எங்க இருக்காங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க நம்ம உடம்புல நம்ம ஜீன்ல இருக்காங்க ஒவ்வொருத்தருடைய ஜீன் ஸ்டடிஸ் நீங்க படுத்தீங்கன்னா தெரியும் நமது முன்னோர்கள் மூலமாக தான் நமது ஜீன்கள் உருவாகி இருக்கிறது இந்த முன்னோர்களுடைய ஜீன் எல்லாம் என் தாத்தா பாட்டி எங்க இருக்காங்கன்னா என் தான் இருக்காங்க நான் கூட எனது மாணவர்களுக்கு சொல்லுவேன் இங்கே பரடா உங்க தாத்தா பாட்டி எல்லாரும் உடம்புல இருக்கிறாங்க நீ முத முதல்ல ஒரு சிகரெட் பிடிச்சேன்னா ஒரு இருமல் வருதா இல்லையா சிகரெட்டை ஏற்றுக்க மாட்டேங்குதா இல்லையா உடம்பு அது என்னன்னா ஏதோ உடம்பு ஏற்றுக்கலை அலர்ஜின்னு உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ளேருந்து உங்கள் தாத்தா சொல்கிறாரு டே சிகரெட்டை பிடிக்க கூடாதுதான் தப்பு அப்படின்னு சொல்றாரு நீ எடுத்த உடனே ஒரு டாஸ்மாகில் போய் ஒரு ஒரு கட்டிங் போட்டீங்கன்னா எடுத்த உடனே இருமல் வரும் வாந்தி வரும் அது என்ன அந்த உடம்புக்கு சேரலை அலர்ஜின்னு நினைக்காத உள்ளுக்குள்ளேருந்து உங்கள் பாட்டி சொல்லுது நீயாவது குடிச்சு தொலையாமல் இருடா அதனால நீ அப்படி குடிக்காதடான்னு பாட்டி சொல்லி உன்னை வாந்தி எடுக்க வைக்குது அப்படி சொல்லுண்ணா அந்த மாதிரி ஒரு அவர்கள் உடம்புக்குள்ளேயே அந்த முன்னோர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டு அந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும் இது வெறும் சடங்காச்சாரம் மாத்திரமல்ல இறந்துவிட்ட முன்னோர்களுக்கு செய்வது மாத்திரமல்ல உயிருடன் இருக்கிற பெற்றோர்கள் பெரியோர்களுக்கும் நாம் செய்ய வேண்டிய மரியாதையை சேவையை அதை செய்ய வேண்டும் என்பதுதான் பித்ருக்களுக்கு செய்கிற காரியம் நீங்க யக்ஷ பிரசன்னம்னு மகாபாரதத்தில் ஒரு ஒரு இடம் வரும் யக்ஷன் அந்த நச்சு பொய்கையில தண்ணீர் குடித்து தர்மனை தவிர நான்கு தம்பிகளும் செத்து போறாங்க பீமன் செத்து போறான் அர்ஜுனன் செத்து போறான் விஷ தண்ணீரை குடிச்சு அப்ப தர்மன் போய் என்ன ஆச்சுன்னு பார்க்க போறப்ப அந்த யக்ஷன் அங்கே தோன்றான் உன் தம்பிகளை எல்லாம் நான் திரும்ப உயிரோட கொடுத்துறேன் ஆனால் நான் கேட்பதற்கு நீ பதில் சொல்லணும் அப்படின்னு நூற்றுக்கணக்கான கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறான் விரைவாக பதில் சொல்லணும் குவிஸ் மாதிரி அவன் கேளுன்னு சொல்லி கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்றாரு தர்மன் அதுல திருப்தியாகி யக்ஷன் இறந்து விட்டவர்களை திரும்ப மீட்டு அனுப்புகிறான் எக்ஷ பிரசன்னம்னு கதை அதுல ரெண்டு கேள்வி இந்த உலகத்தை விட பெரிது எது தர்மா அப்படின்னு யக்ஷன் கேட்கிறான் தர்மன் இந்த உலகத்தை விட பெரியது எது அதுக்கு தர்மன் ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் பதில் சொல்றான் இந்த உலகத்தை விட பெரியவள் என் தாய் அப்படின்னு சொல்றான் ஒரு தாய் என்பவள் இந்த உலகத்தை விட பெரியவள் இந்த ஆகாயத்தை விட உயர்ந்தது எது தர்மா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்கிறார் யக்ஷன் அதுக்கு தர்மன் பதில் சொல்றான் இந்த ஆகாயத்தை விட பெரியவர் என் தந்தை அப்படின்னு சொல்றேன் அப்போ ஒரு தாய் என்பவள் பூமியை விட பெரியவள் ஒரு தந்தை என்பவன் வானத்தை விட உயர்ந்தவன் இந்த எண்ணம் நமது பண்பாட்டில் பாரம்பரியத்தில் நமது ஆன்மீக மரபுகளில் இருக்கிறது இந்திய ஞான மரபுகளில் இந்த எண்ணம் இருக்கு அதனால தான் இங்கே பித்ரு எங்கம் என்பது வலியுறுத்தப்பட்டிருக்கு உங்களுக்கு தெரியும் ஷாஜஹான்னு ஒரு முகலாய மன்னன் அவனை அவனுடைய மகன் அவுரங்கசீப் ஆட்சிக்கு வந்துட்டு தூக்கி ஜெயிலில் போட்டான் அது அந்த முகலாய ட்ரெடிஷன் அது நடந்து கொண்டே இருக்கும் அப்பனை கொண்டுட்டு தான் இங்கே ஆட்சிக்கு வருவோம் அண்ணன் தம்பியை கொண்டுட்டு தான் அங்கே ஆட்சிக்கு வருவோம் அது அந்த அந்த கண்ட்ரியோட ட்ரெடிஷன் அந்த ஷாஜஹான் ஆக்ரா கோட்டையில் ஜெயிலில் இருக்கிறப்ப அங்கே ஒரு சின்ன துவாரம் அந்த துவாரத்தின் வழியாக பார்த்தால் தாஜ்மஹால் தெரியும் யமுனை கரை தெரியும் அவ்வளோதான் அவுரங்கசீப்போட உத்தரவு என்னான்னா குடிக்க தண்ணீர் கூட கொடுக்காமல் அப்படியே விட்டுறணும் ஷாஜகான் தாகம் எடுத்து பசியிலே செத்து போயிருவாங்கிறதான் கொலை பண்ண வேணா அவனா சாகட்டும் அப்படி பசியிலையும் தாகத்திலையும் ஷாஜகான் இருக்கும் போது அந்த துவாரம் வழியாக பார்க்கிறான் அங்கே யமுனை ஆற்றில் ஒரு அப்பாவும் பையனுமா அந்த தண்ணீரை இறைத்து கொண்டு ஏதோ பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்ப ஷாஜகான் கேட்குறான் பக்கத்தில் உள்ள சேவகன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க இல்ல அவங்க ரெண்டு பேரும் திதி கொடுத்துட்டு இருக்காங்க என்ன திதி கொடுக்குறாங்க இறந்து போன அப்பாவுக்காக மகன் திதி கொடுக்குறாரு பிறகு அந்த சின்ன பையன் கூட இருக்கானே என்ன நான் இல்ல இவன் செத்து போன நாளைக்கு இவன் திதி கொடுக்கணும்ல அதுக்கு நம்பி அது எப்படி செய்யறதுன்னு மகனையும் கூட வச்சுக்கிட்டு அதை செய்து கொண்டிருக்கிறார் இங்கே இப்படி தண்ணி எடுத்து வாரி அரைச்சா செத்து போனவனுக்கு தண்ணீர் போயிருமா தாகம் தீர்ந்துருமா அதுக்கு அந்த சேவகன் சொல்றான் அதுதான் அவங்களுடைய நம்பிக்கை இந்து ஆன்மீகத்தின் நம்பிக்கை இது ராமாயணத்துல ஜாபாளி கேட்ட கதை தான் இங்கே செய்கிற விஷயங்கள் தர்ப்பணமாக செல்கிறது என்பதுதான் எங்களது நம்பிக்கை அதனால செய்கிறார்கள் ஷாஜகான் கண்ணீர் விட்டு அழுதானம் இங்கே உயிரோட இருக்கிற அப்பனுக்கு குடிக்க தண்ணி இல்லாமல் சாகிறதுக்காக பூட்டி வச்சிருக்கிறான் அங்கே ஒருத்தையும் செத்து போன அப்பனுக்கு தாகம் எடுக்கின்றதுக்காக தண்ணீர் அடித்து கொண்டிருக்கிறான் இது என்ன நாடு இதை புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று வருத்தப்பட்டே செத்து போனானா சாஜகான் அப்படி பித்ரு எங்கேயும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது நீங்கள் அந்த போதி கயா புத்த கயாக்கெல்லாம் போனீங்கன்னா நமக்கெல்லாம் கண்களில் தண்ணீர் வருகும் அளவிற்கு அங்கே செய்வாங்க அப்பாவுக்கு ஒரு பிண்டம் தான் வைப்பான் அம்மாவுக்கு முப்பத்தி ரெண்டு பிண்டும் வைப்பான் தாய்க்கு மாத்திரம் முப்பத்தி ரெண்டு பிண்டன் சொல்வான் நீங்கள் அவன் சொல்வதையெல்லாம் தமிழில் மொழிபெயர்த்து புரிந்து கொண்டால் கண்ணீர் வரும் என்னை வயிற்றில் சுமந்தாயே அதற்காக எனக்கு பால் கொடுத்தாயே அதற்காக எனக்கு நோயுற்ற போது நீ பத்தியம் இருந்தாயே அதற்காக இப்படி சொல்லி சொல்லி ஒவ்வொரு பிண்டமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கென்றே சில மந்திரங்கள்லாம் சொல்லி சொல்லுவாங்க அந்த அளவிற்கு பித்ரு காரியங்கள் முன்னோர்கள் பெற்றோர்கள் பெரியோர்களை மதிக்க வேண்டும் என்பது உங்க ஆப்ஷன் இல்லைங்க நமக்கு அது மேண்டேட் அது கட்டாயமாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது இந்து ஆன்மீகத்தில் அதை செய்ய வேண்டும் பித்ரு எங்க